எல்லாருக்கும் வணக்கம். நான் முகுந்தா ஃபார்மில் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் கடந்த அஞ்சு வருஷமாக. இந்த வாட்டி நான் கொஞ்சம் ப்ரீ பிளான்டாகவே சில விஷயம்லாம் பண்ணியிருக்கேன். இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எப்பயுமே ஃப்ரீயாகவே இருக்கக்கூடாது. ஃப்ரீயாக இருக்கக்கூடாது மீன்ஸ் நம்ம ஒரு தேடுதலே இருக்கணும். நமக்கு என்ன தேவையோ அதை முதல்ல ரெடி பண்ணி வைக்கணும். அப்படி பண்ணி வச்சீங்கன்னா இயற்கை விவசாயம் சக்ஸஸாக நம்ம பண்ணலாம். சரிங்களா? இதுதான் அதில் இருக்கிற முக்கியமான ஒன்று. கொஞ்சம் மெனக்கெடணும். ஒன்றே ஒன்று. இப்போது இப்போ சம்பாவுக்கு நம்ம வந்து புரட்டாசியில் நடவு நட போகிறோன்னா இருபது நாளைக்கு முன்னாடி நம்ம விதை விடணும். விதை விட்டுட்டோம். அந்த விதை விடுறதுக்கு என்னென்ன விதை விட போகிறோன்றதை ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி முடிவு பண்ணி அப்போவே வந்து விதையெல்லாம் வாங்கி வைக்கணும். விதையை வாங்கி வச்சுன்னா அதை விதை நேர்த்தி பண்ணி அதுக்கப்புறம் ஒரு புரட்டாசி ஒன்றில் நான் நட போகிறேன்னா இருபது நாளைக்கு முன்னாடியே நான் வந்து விதை விட்டுட்டேன். விதை விட்டு அதுக்கப்புறம் உரங்கள், இயற்கை உரங்களும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா எ எப்போ என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் எப்பயுமே நம்ம ஒரு prevention is better than cure, அதாவது வருமுன் காப்பதே சிறந்தது இல்லையா? அதனால் நம்ம எப்பயுமே வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி இயற்கை உரங்களும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். நான் இந்த வாட்டி மூணு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி என்கிட்ட பழக்கரைசல் இருக்குது. அதுக்கப்புறம் மீன் அமிலம் ஆயிடுச்சு, அதை அதையும் ரெடி பண்ணிட்டேன். பஞ்சகாவியா இது மூணையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சிலை கரைசல் பத்திலை கரைசல் மட்டும் ஒரு வாரத்தில் ரெடி பண்ணிக்கலான்னு இருக்காங்க. அதனால் அது எங்கள் ஆள்கிட்ட சொல்லி இப்போது செடி கட் பண்ண சொல்லியிருக்கேன். அதை அப்புறம் பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கோன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பஞ்சகாவியா. பஞ்சகாவியா இந்த பதத்தில் தாங்க இருக்கும். நான் ஆக்சுவலாக நிறைய பேருக்கு கொடுக்க போகிறேன் பஞ்சகாவியா. நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் லிட்டரு நூறுரூவான்னு கொடுக்குறேன். உங்கள் யாருக்காவது வேணும்னாலும் என்னால் ரெடி பண்ணி தர முடியும். ஏன்னா என்கிட்ட நாட்டு மாடு இருக்குது. அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா MUGUNTHA Farm உள்ளே போய் பாருங்கள். நிறைய நாட்டு மாட்டோட வீடியோஸ் இருக்கும். அது கண்ணு போட்ட வீடியோலேருந்து கண்ணுலேருந்து காலையிலேருந்து எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. இது பஞ்சகாவியா ரெடியாக இருக்குது. இதோட வாசம் பட்டோன்னே பாருங்க, எங்கே இருந்தாலும் ஈ ஃபுல்லாக வந்திருக்கும். அதனால் நான் உடனே உடனே மூடிடுறேன். ஏன்னா ஈ உள்ளே போச்சுன்னா புழு வைக்கும். அதனால் நான் வந்து அதை விடக்கூடாது. நெக்ஸ்ட்டு இது வந்து பழக்கரைசல் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருக்கு அப்படின்னா இது ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனமிலம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது கவலை மீன் போட்டு ஒரு அறுபது எழுபது நாள் ஆகுது, ரெடி ஆகிடுச்சு. இதில் நாட்டு சர்க்கரையும் கரும்பு சாறு ரெண்டுமே ஊற்றிருக்கேன். இப்போ நாம் அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்றதுனா இதை ஊற்றி சில பேர் கொடுக்க போகிறோம். அதை பாருங்கள்.